Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆனி மாத பலன்களை 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி பலத்தை தருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதன் வரிசை அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம அடுத்து என்ன ராசிக்கு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஆனி மாதம் வந்து ஒரு ஒரு அற்புதமான மாதமாகவே உங்களுக்கு அமைய போகிறது. என்ன கேட்டீங்கன்னா, இந்த 2024 முழுக்கவும் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஆண்டாக வருது. அது இந்த ஆனி மாதம் தனிச்சிறப்பு வாய்ந்த மாதமாக உங்களுக்கு அமைய போகிறது. என்ன கேட்டீங்கன்னா, கன்னி ராசிக்கு 9ல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 9ல குரு சஞ்சாரம் செய்து கொண்டு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அதனால அது செவ்வாயுடைய வீடு. அப்ப இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு சுப செலவு அதிகமுள்ள மாதமாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. பிள்ளைகளுக்கு வரன் தேடுவது, வரன் கிடைத்து அமைதி வருது, திருமணம் சுப மகிழ்ச்சி, அதே குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படுத்த போகின்ற ஒரு நிறைவாகவும், அதாவது புதிதாக வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமையும் ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதனால சுப மங்கள நிகழ்ச்சி எதுவானாலும் நடத்தலாம். அதே போல இந்த ஆனி மாதம் புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கு, ஒரு புது புது முயற்சி எடுப்பதற்கு, வெளிநாடு செல்பவர்களுக்கு, இல்லை இங்கே இருந்து பொருளாதாரம் போட்டு தொழில் தொடங்குபவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையப் போகிறது. அதே மாதிரி குறிப்பிட்டு கன்னிராசிக்காரர்களுக்கு குரு சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், புதன் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரனும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், செவ்வாயும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறார், சனியும் உங்களுக்கு அற்புதமான ஒரு இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். என்ன கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்கு 6ல சனி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான யோகம். 9ல குரு இருக்கிறது அதை விட யோகம். செவ்வாய் பலமா குருவோட வீட்டுல பலமா இருக்கார். செவ்வாய் சொந்த வீட்டுக்கு இப்ப வரப்போறார், வந்துட்டார். அதே போல ராகு பலமா இருக்கார். ராசியில கேது இருப்பார். ராசியில கேது என்ன பண்ணும்? ஜென்மத்தை மந்தப்படுத்தலாம், அவ்வளவுதான். மற்றபடி அறிவு விஷயங்கள், அறிவு ஜீவிகள் அறிவா இருந்தாங்கன்னா உங்களுக்கு தூண்டும், அறிவு தூண்டும் விஷயமாக உங்களுக்கு நடக்க போகிறது. அப்படின்னா இதற்கு முன்னாடி ஒரு வேலை தேட்டம், ஒரு செஞ்சோம், ஒரு விஷயம் நடக்கல, மனம் மந்தமா இருந்துச்சு, மனப்போக்கு இல்லை, சிறப்பா இல்லை, சோர்வு, டயர்ட்னஸ் எல்லாம் இருந்துச்சு கன்னிராசிக்காரர்களுக்கு. அதெல்லாம் நீங்கிடுச்சு. அதெல்லாம் புத்துணர்வு உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். மனம் புத்துணர்வு, மனம் சிந்தனை புத்துணர்வு, சிந்தனை ஓட்டம், சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ உண்டு. ஏன்னா உங்களுக்கு ஒரு தெரியாம உங்களுக்கு யோகம் தான். அதே போல் இன்றைக்கி ஆனி மாதங்க தான் உங்க அதை விட ரொம்ப யோகம். கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. ஒரு எக்ஸாம் எழுதிருக்கோம், இப்போ எக்ஸாம் எழுதிருக்கோம், ஒரு அரசாங்க வேலைக்கு ஒரு எக்ஸாம் எழுதிருக்கோம், என்ன பண்ணலாம், முன்னேற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். அதில் பாஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு வேலை கண்டிப்பாக அரசாங்க வேலை உண்டு. அதே போல் கணவன் மனைவி உறவு கொள்கிற ரொம்ப அந்யோன்யமான ஒரு நட்பு உங்களுக்கு உண்டு. பயப்படவே தேவையில்லை. நீங்கள் வந்து அதுமாதிரி புத்திரசானம் இல்லாதவங்களுக்கு புத்திரசானம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாகவும் அனைத்து விதத்திலுமே நல்லதை ஏற்படுத்தும் மாதமாகவும் சுபவரயத்தை உண்டு பண்ணும் மாதமாக இருக்கும். அதுவும் அளவுக்கு மீறின சுபவரயம். கல்யாணம் பண்ணுறோம், நீங்கள் பாட்டு தாராளமாக செலவு பண்ணுறது, வீடு கட்டுறோம், நல்லா பெரிய வீடு கட்டுறது, தொழில் பண்ண போகிறோம், நல்லா அதிக பொருளாதாரம் போட்டு கடை விரிவுபடுத்துறது, எல்லாமே ஒரு சுப விரயமாகும். அதிக சுப விரைவு ஏற்படும் மாதமாகவும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது என்பது சந்தேகமே கிடையாது. அதேமாதிரி ஜீவன வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, தன வளர்ச்சி, தன வளர்ச்சினா பண வளர்ச்சி எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு தான் குரு சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனா சுப நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த வகையிலுமே இந்த ஆனி மாதம் குறைவில்லாத மாதமாகவும் நிறைவான மாதமாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. எனவே அதனால் ஆனி மாதத்தில் இந்த கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவும் முக பொலிவுடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. Tamil jothidam யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஆனி மாத பலன்கள் 12 ராசிக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனோட தொடர்ச்சியாக அடுத்த வருஷத்தில் நம்ம என்ன ராசி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த ஆனி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சுப முயற்சி, புது முயற்சி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் நடக்க அதுக்குண்டான வழியை நீங்கள் ஏற்படுத்திடுவீங்க. அந்த இடத்துல காலை பதித்துடுவீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு 8ல் குரு மறைஞ்சாலும் 2ஆம் இடத்துல குரு பார்க்கிறார். குடும்பஸ்தானம், ஜீவனஸ்தானம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். துளாராசிக்காரர்கள் வந்து ஏற்கனவே விடுபட்ட வேலைகளை இப்போ தொடங்கிட்டு இருக்கீங்க. தொழிலில் வந்து அற்புதமான பலனை தருது உங்களுக்கு. இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வாழ்க்கையில், புது இடத்தில், இல்லை புதுசாக வேலை செய்கிற இடம், புதிதாக ஒரு இடத்துல அடி எடுத்து வைக்க போவீங்க. புதுசாக உங்களுக்கு அறிமுகம் இல்லாமல், இதுக்கு முன்னாடி அனுபவம் இல்லாமல் ஒரு வேலையில் செய்ய போகும்போது அது புது அனுபவம் தான். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா கல்யாணம், திருமணம் என்பது உங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவம். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு இப்போ கல்யாணம், இந்த ஆனி மாதத்தில் கல்யாணம் நடக்க போகிறது. அதில் சந்தேகம் எந்த இல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே போல் வேலை தொடங்குபவர்களுக்கு அதிக முதலீடு போட்டு வேலை செய்து அதில் ஒரு புது அனுபவம் ஏற்பட போகிறது. வெளிநாடு இன்ன வரைக்கும் நான் வெளிநாடுக்கே போகலைங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் வெளிநாடு போகல, கடல் கடந்து எங்கே எந்த எங்கேயுமே பயணமே பண்ணலாம்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அற்புதமான பலமாக இருக்கும். அப்போ இது ஒரு புதிய அனுபவம். அப்போ தொழில் வளர்ச்சி, ஜீவன வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி எல்லாம் உண்டு. இது மாதிரி ஏன்னா துளாராசிக்காரர்கள் ஏற்கனவே அறிவு ஜீவிகளாக இருப்பீர்கள். அதுலேயும் இந்த ஆனி மாதங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அறிவாக உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. நல்ல சிந்தனை உங்களுக்கு வளரப்போகிறது. நிதானம் உங்களுக்கு நிதானத்துடன் நீங்கள் செயல்பட போகிறீர்கள். அதே போல புதிதாக ஒரு விஷயத்தில் கால் ஊன்ற போகிறீர்கள். அதுவே உங்களுக்கு பெரிய அனுபவத்தையும் பெரிய மகிழ்ச்சியையும் பெரிய புத்துணர்ச்சியும் பெரிய லாபத்தையும் உங்களுக்கு வரவழைக்கும். தொழிலாக இருந்தால் வருமானம், குடும்பமாக இருந்தால் சந்தோஷம், வேற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு மன நிறைவு ஏற்பட போகிறது. அதே போல உங்க துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதத்துல சொத்துல புதுமுயற்சி சொல்ல போனீங்கன்னா பூர்வீகத்தில் ஒரு இடம் வாங்க போகிறோம். பூர்வீகத்தில் ஏற்கனவே உள்ள பிரச்சனை இருந்துச்சுங்க, என்ன வரைக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அந்த சொத்து எங்களுக்கு இன்னும் கை வரல, அதில் பிரச்சனை இருக்குது, இல்லை அதில் ஏதாச்சும் சிக்கல் இருக்குது, இல்லை அந்த இடம் வந்து ஒரு 4-5 பேர் கூட்டாக இருக்காங்க, இன்னும் சரியாக ஒத்து வர மாட்டாங்க பெரிய சொத்து பிரிக்கிறதுக்கு, அந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாமே பார்க்கலாம். அப்போ பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் அகரும். பூர்வீகத்தில் புதுமுயற்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அது கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கை சேர்ந்து அதில் அதிகம் நீங்கள் லாபம் பெறுவீங்க. அதுமாதிரி பூர்வீகத்தில் வீடு கட்டணுமா அப்படின்னு உள்ளவங்களுக்கெல்லாம் பூர்வீகத்தில் வீடு கட்டலாம் துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிக பணத்தை தரப்போகிறது. தாத்தா பாட்டி சார்ந்த முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்துக்கள் உங்களுக்கு அதிக பலனை தரப்போகிறது. ஏன்னா துளாராசிக்கு 5ல சனி இருக்கிறது யோகம், பஞ்சம சாரத்தில் 5 இருக்கிறது யோகம். 8ல குரு இருந்தாலும் 8ல குரு மறைந்தாலும் உங்களுக்கு பலனை தான் தரார். ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்க குடும்ப சார்ந்த பார்க்குறாரு, தனசனத்தை பார்க்குறாரு, வாக்கு சார்ந்த பார்க்குறாரு. அதனால கல்வியில சிறந்து விளங்குவீர்கள். அப்ப துளாராசிக்காரர்களுக்கு கல்வி சிறந்து விளங்கும், சிறந்து மேம்படுவீங்க. உயர்கல்வி, பட்டு படிப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலையில் உத்தியோகம், ஏற்கனவே படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் வேலை, தனியார் வேலையோ அரசாங்க வேலையோ கை நிறைய சம்பளம், கை நிறைய வருமானம் உங்களுக்கு வரப்போகிறது. அதுமாதிரி தொழிலில் வந்து பெரிய ஒரு அபிவிருத்தி. இதற்கு முன்னாடி அதாவது கடையை விரிவுபடுத்துறது, சின்ன கடையாக இருந்துச்சு, அதிக பொருளாதாரம் போட்டு அதிக பொருளை வாங்கி வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தருதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஜீவன பிராப்தம், அது மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு குரு பலம் ஏற்பட்டு புத்திரசானம் உங்களுக்கு உண்டாகி போகிறது. அப்போ அந்த ஆனி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாதமாகவும், குறிப்பிட்டு சொல்ல போனீங்கன்னா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ, பூர்வீக சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையோ ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அமைய போகிறது. குரு, சனி, புதன், செவ்வாய் சுக்கிரன், இந்த சுபகிரகம் எல்லாமே உங்களுக்கு சுபத்துவமான கிரகத்தில் இடத்துல இருக்கிறதால இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே அற்புதமான மாதமாகவும் சுபவரியம் உள்ள மாதமாகவும் உடல் மனம் தெளிவு பெறும் மாதமாகவும் உங்களுக்கு அமையப்போகிறது. அதனால் இந்த ஆனி மாதத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக அடியெடுத்து வைக்கலாம். அதில் எந்த வித சந்தேகமும் எந்த வித தடங்களுமே கிடையாது. அதே போல் உங்களுக்கு சிறு தடங்கள் வர மாதிரி தெரிஞ்சுதுன்னு சொன்னால் நீங்கள் விநாயகரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுமாதிரி குடும்ப ஜீவனாப்தம் பிராப்தம், கணவன் மனைவி அந்யோன்யமான நட்பு உறவு ஏற்படும். அதுமாதிரி அதிக நட்பு வட்டாரங்கள் உங்களுடைய சகோதர வழி உறவுல வந்து உங்களுக்கு அதிக பலத்தை தரப்போகிறார். ஏன்னா துளாராசிக்காரர்களுக்கு 3 கூடவன் புதன் பலமாக இருக்கிறதால உங்கள் சகோதர வழி உறவுகள் ஏற்கனவே விரிசல் இருந்துச்சு, இது பிரச்சனை இருந்துச்சு, சொத்துல தகராறாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது எல்லாமே உங்களுக்கு நிறைவுக்கு வரும். அப்போ இந்த ஆனி மாதம் உங்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு அனைத்து வகையிலுமே நன்மை தரும் பயக்கும் மாதமாகவும் அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.